ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பவானி லைஃப் ஸ்டைல். எனக்கு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, உங்களுக்கு மகிழ்ச்சியே இல்லைன்னு சொல்லுங்கள். உங்கள் மூஞ்ச காட்டுங்க பார்க்கலாம் கொஞ்சம். இது கொஞ்சம் மூஞ்ச அப்புறமா காட்டலாம். மொதல் இப்போது நம்ம இட்லிக்கு அரைக்க போகிறோம். உளுந்து எடுத்து ஜாரில் போட்டேன். அரிசி இங்கே இருக்குது, காலையில் ஊற வச்சுட்டேன். உங்களில் எத்தனை பேருக்கு என்ன சந்திப்பதில் மகிழ்ச்சி? கொஞ்சம் சிரிங்களேன். நீங்கள் சிரித்தா நானும் சிரிப்பேன்ல. ஈ, நான் சிரிச்சிட்டேன், நீங்களும் சிரிங்க. வாங்க, இப்போ கொஞ்சம் இட்லிக்கு அரைச்சிடலாம். ரொம்ப நாளாச்சு இட்லிக்கு அரைச்சி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உளுந்து தான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். உளுந்து நல்லா மையாக அரைச்சிட்டு இப்படி மூடி திறந்தாலும் ஓப்பன் ஆகாது, ஒரு சிந்தாது. உளுந்து ரெடி. நீங்கள் வாரத்தில் எத்தனை நாள் இட்லிக்கு அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் வாரத்தில் ஒரு நாள் தான் அரைப்பேன். இதே எங்களுக்கு இந்தா 7-8 நாள் ஓடி வந்துடும். 2 இட்லி, 4 இட்லி, 5 இட்லி தான் அவிப்பேன். இவருக்கு தினம் இட்லி கொடுத்தா கொன்று போடுவார். சின்ன பையன் இட்லி கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார். இப்போ நானும் இடையில இடையில பூந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். இப்போ வாங்க, நம்ம அரிசியும் அரைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே பச்சை அரிசி தான் போடுவேன் இட்லிக்கு. நல்லா வெளு வெளுன்னு புசு புசுன்னு வரும். புழுங்கல் அரிசியில் போட்டேன்னா அது ஒரு மாதிரி கல் மாதிரி சப்பி போயிடுது. நீங்கள் எந்த அரிசி போட்டு அரைப்பீங்க சொல்லுங்கள். நம்ம மாவு அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஜார் கழுவுன தண்ணி. இப்போ வாங்க கொஞ்சம் உப்பை போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் கல்லுப்பும் பொடி உப்பும் ரெண்டுமே நரைக்க நரைக்க எடுத்து போட்டாங்க. வீட்டில் இருந்து போடுற டைம் இல்லை, இன்றைக்கி அள்ளி போட்டாச்சு. அள்ளி போடலை, பேக்கெட் உடச்சி போட்டாச்சு. நான் மாவுக்கு எப்பவுமே பொடி உப்பு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கையோட மாவையும் கரைச்சிடலாம். நிறைய வேலை இருக்குது, சமையல் பண்ணணும். இவர் சொல்கிறாரு, நீ வீட்டில் இருந்தாலும் அவ்வளோ நேரம் தான் ஆகுது, வேலைக்கு போனால் அவ்வளோதான் வேலை நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாரு. மாவை தூக்கி மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கையோட கையாக ஒரு ஒரு வேலை சின்ன கையோட கையாக எல்லா பாத்திரம் கழுவிடுவேன். சேராது, இல்லைன்னு சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லி எதுக்கு வறுக்கன்னா, நான் வாரத்தில் ஒரு நாள் எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாரத்தில் ஒரு நாள் வறுத்து வறுத்து அரைச்சி வச்சுப்பேன். நான் பொடி வாங்க மாட்டேன், எனக்கு பொடி பிடிக்காது. மொத்தமாக ரைஸ் மில்லில் கொடுத்து பொடிச்சு வச்சாலும் ஒரு மாதிரி கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிடுது, ஒரு காமனை மாதிரி ஆயிடுது. அதனால் இப்போ இது பாருங்கள், எனக்கு எப்படியும் 10லேருந்து 15 நாள் வரும். இப்போ நல்லா வறுத்து அரைச்சி டப்பாவில் கொட்டி வச்சுப்பேன், சரிங்களா? இதே மாதிரி தான் மிளகாவும் பண்ணுவேன். சிலவங்க சொல்கிறாங்க, நாங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை மசாலா அரைக்கிறோம், மாதத்துக்கு ஒரு தடவை மசாலா அரைக்கிறோம்னு. எனக்கு அது புரியல. அது ஒரு லேசாக ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்குது, வண்டு பிடிச்சிரு. அதனால் நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மல்லி எப்படி வறுத்து அரைச்சா 15 நாளைக்கு வரும். நான் எதுவுமே பேக்கெட் பொருள் வாங்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது பைசாவும் நமக்கு சீப்பாக இருக்குது, பொருளும் நல்லா நமக்கு நயம் பொருளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முருவலாக வறுத்துட்டேன். கருகக்கூடாது. கருகுனா ஸ்மெல்லு ஒரு மாதிரி மசாலா டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் மிளகா வறுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகா காரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு காரம் இல்லை. 2 ஸ்பூன் போடுற இடத்த 1 ஸ்பூன் போடலாம். இதே கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போடணும். இது 100 கிராம் மிளகா வந்து 40 ரூபா. நான் இப்போ இதை தான் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இவ்வளோ வறுத்து அரைச்சா நல்லா இவ்வளோ டப்பாவுக்கு வரும். எனக்கு 15லேருந்து 20 நாள் ஓடுது.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மிளகாலே எனக்கு இந்த ஒரு மிளகா கிடச்சிது. இதுதான் காஷ்மீரி மிளகா ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீட்டமாக இருக்கும். இது கொஞ்சம் கட்டையாக இருக்குது. இது கலர் கொடுக்கும், ஆனால் வந்து காரம் இருக்காது. இங்கே மோஸ்ட்லி மும்பையில் நிறைய பேர் இந்த மிளகா தான் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் விலை கூடுதல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது 100 கிராம் 40 ரூபான்னா எப்படியும் வந்து 50 ரூபா 60 ரூபா இருக்கும்னு நினச்சிக்கலாம். 10-20 ரூபா கூடுதல் தான் இருக்கும். ஆனால் நல்லா கலர் வரும். நல்லா சூடு ஏறிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு இது பொடிச்சிடலாம். அப்போ வந்து இந்த குட்டி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இதில் வந்து ஷார்ப் நல்லா இருக்குது, சீக்கிரம் அரையும். பெரிய ஜாரில் போட்டால் அரை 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 அரைன்னு அறுக்கணும். அதனால் இதில் போட்டால் டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த ஜாரை நாங்கள் சட்னி ஜார் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், 7 நிமிஷத்தில் சூப்பராக மாவு மாதிரி ஆகிட்டு வாய் உலருது, தப்பாக நினச்சிக்காதீங்க. பின்ன இதை தட்டி வச்சிருவேன். இது போனது 15 நாளைக்கு முன்னே அரைச்சது கொஞ்சம் தான் இருக்குது. இது மட்டும் எந்த வேணால் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன் கலருக்காக. இப்போ நான் சமையலுக்கு சுத்தமாக காஞ்ச மிளகா இல்லைன்னு சொல்லி தான், சாரி காஞ்ச மிளகா சில்லி பவுட்ரு இல்லைன்னு தான் நான் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி இன்னும் எனக்கு ரொம்ப ஸ்டக் ஆகுது, நாக்கு தள்ளுது, என்ன காரணம்? இந்த தனியா பவுடர் எனக்கு 12 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் ஓடும். 30 ரூபாயில் 15 நாள் ஓடுது, லாபம் தானே. பேக்கெட் வாங்கினா இம்டூண்டு கிடக்கும், கலரும் வராது, மணமும் இருக்காது, குணமும் இருக்காது. வாங்க நம்ம கையோட கொஞ்சம் மிளகாவையும் அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகாவும் சூப்பராக அரைச்சாச்சு. ஒரு 15லேருந்து 20 நாள் மசாலா பக்கமே போக வேண்டாம். வாங்க டப்பாவில் தட்டி வச்சிடலாம். மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. நீ கையை சோப்பிட்டு கழுவுனா என் கண்ணில் கிண்ணில் பட்டுனா அது வேறு வம்பு. இன்றைக்கி இப்போ இந்த மீன் குழம்பு வைக்க போகிறேன்னா கொஞ்சோண்டு வறுத்துருவேன். இது ரொம்ப நாளாக அந்த மீன் கேட்காரு. இந்த மீன் பேர் எனக்கு ஹிந்திலேயும் தெரியாது, தமிழ்லேயும் தெரியாது. நீங்கள் இந்த மீன் பேர் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள், சரிங்களா? நமக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்க விருப்பம் இல்லை சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது எனக்கு ஒரு ஹாப்பி. ரொம்ப நாளாக மீன் குழம்பு கேட்குறாரு. பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வறுத்துடலாம். ஆனால் பையன் வந்து மீன் சாப்பிட மாட்டார். எனக்கு யாராவது மீன் குழம்பு வச்சு கொடுத்தா நான் சூப்பராக ருசிச்சு சாப்பிடுவேன். வாங்க இப்போ மீன் குழம்பு வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 துண்டு வந்து பொரிக்க போகிறேன். மீதி வந்து தலை வால் 2 பீஸ் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். நிறைய வச்சாரும் சாப்பிட மாட்டாங்க, கடந்து இப்படி சீரடியும். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் இது போனால் கலருக்காக, மஞ்சத்தூள், கொஞ்சமாக லெமன் ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்க இதில் இஞ்சி பூண்டுலாம் போடுறாங்க. இது வரைக்கும் இஞ்சி பூண்டு போட்டதில் லெமன் மட்டும்தான் போடுவோம். மீனோட டேஸ்ட் கூட்டி வரும். ஆனால் இந்த மீன் எப்படியும் ஒரு மணி நேரம் மசாலா பிடிச்சா நல்லா டேஸ்ட்டாக வரும். இவர் வேறு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால உடனே ஒரு 10 நிமிஷம் வறுத்துடலாம். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன்னா, நேற்றுக்கு மார்க்கெட்டில் அந்த மாங்காய் ஒன்று, தக்காளி சாரி வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக புளி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் ஞாபகம் இருக்கா? நான் 2 மாதத்துக்கு முன்னே என் தம்பி வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்கன்னா, என் தம்பி ஒய்ஃப் கொடுத்த தேங்காய். ஏன்னா நான் கொண்டாந்த உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எனக்கு நான் வாரத்தில் ஒரு தேங்காய் தான் கூட நீ ரேராக யூஸ் பண்ணி சட்னிக்கு மட்டும்தான் நாங்கள் தேங்காய் யூஸ் பண்ணுவோம். இது கடைசி தேங்காய், சரிங்களா? இப்போ நான் ஊருக்கு போயிருந்தால் நிறைய தேங்காய் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ஊருக்கு போகல. வாங்க இப்போ தேங்காய் உடச்சிடலாம். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ மீனை நம்ம வறுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் குறைய போகுது, ரொம்ப வேண்டாம். நான் நிறைய ஊற்றிட்டேன்னா குழம்பு குறைய தான் வைக்கும் பார்த்தீங்களா. எண்ணெய் ரொம்ப சூடாயிட்டு. நாளைக்கு எங்கள் மும்பையில் வந்து எலெக்ஷன். நான் நிறைய கடைலாம் மூடி இருக்கும். ஆனால் எங்கள் கடை இவர் மூடுறாரா தெரியல, நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லாமே சொல்லிட்டாங்க நாளைக்கு எல்லாம் பந்துன்னு. கடுகு, ஜீரகம் அண்ட் வெந்தயம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். மாங்காய் மணம் வந்து புளிக்கிற மணம் இருக்குது. நிறைய புளிப்பாக பயமாக இருக்குது. இவருக்கு புளிச்சாலே சாப்பிட மாட்டார். ஆனால் மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து 7-8 மாதம் கழித்து மீன் குழம்பு வைக்க போகிறேன் போல். நிறைய டைம் ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து நெய் மீன் போல் ஒரு மாதிரி மேலே எப்படி ஒயிட் ஒயிட்டாக வருது பாருங்க. எல்லாம் மாற்றி போட்டுட்டேன். நான் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கேஸ் மேலே வந்து இப்படி கரண்டி வைக்க மாட்டேன். ஏன்னா ஒரு இதை வச்சு இப்படி பிளேட் வச்சு வச்சுருவேன். ஏன்னா கேஸ் எல்லாம் எண்ணெய் சிக்காயிரும். அதனால் சிலவங்க வந்து மசாலாலே இப்படி கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து அப்படி வச்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி போட்டு தான் எங்களுக்கு பழக்கம். சிலவங்க அந்த மசாலா அரைக்கும் போது அதை போட்டு கரைச்சிடுறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நாங்கள் அப்படி ட்ரை பண்ணதில்லை. அரை ஸ்பூன் உப்பு. என் கையாட்ட எப்போ உப்பு கூடிடுது, அதனால இது குறையா போட்டால் பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு நான் காலைல 8 மணிக்கெல்லாம் பொங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு எடுத்து உள்ளே வச்சுட்டா 2-3 நாள் சாப்பாடு கெட்டிக்கிட்டு இருக்குது. இவருக்கு இப்போ சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் இப்போ கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தனால கொஞ்சம் தணுப்பாக இருக்குது. இதை நான் எப்படி சூடு பண்ண போகிறேன்னு காட்டுறேன். ஒரு கடாய் வச்சு தண்ணி ஊற்றிடணுமா? இப்படி நம்ம சோத்து பாத்திரம் வச்சு இப்படி மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கொதித்து இந்த சோறு ஒத்த ஒத்தையாக உதிரி ஆயிரும். இது என்னோடய ட்ரிக்கு. இதில் இப்போ தண்ணி ஊற்றி சூடு பண்ணால் சோறோட டேஸ்ட்லெஸ் ஆயிரும். மீன் குழம்புக்கு செட் ஆகாது. வாங்க மீன் குழம்பு கொதிச்சுட்டு, வெறும் குழம்பு தான் கொதிச்சிருக்கு. முதல் மாங்காவை போட்டுருவோம். இப்போ மீன் எடுத்து அப்படியே பூ போல் போட்டுடலாம். இவர் வந்து இந்த மீன் குழம்பு இன்னைக்கு மட்டும் தான் சாப்பிடுவார், நாளைக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டார். அதனால் பயந்து பயந்து குறையா வைக்கிறேன். இப்போ நல்லா கேஸை ஸ்லோ பண்ணிட்டு மூடி வச்சுட்டேன் குழம்ப. இப்போ எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ் பண்ணணும். அவளுக்கு எப்போவுமே நான் தனியாக வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கிடுவேன். விஸ்கின்னு சொன்னோன்னே வந்துட்டா பாருங்கள், திருட்டுக்கள்ளி. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சொல்கிறாங்க மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை தூக்கி இப்படி தூக்கி போட்டால் அந்த கொச்சவாடை அடிக்காதுன்னு சொல்கிறாங்க. நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன், சரிங்களா? அடுத்தவங்க சொல்கிறது உண்மையாக தப்பாக பொய்யா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வாங்க கொஞ்சம் நம்ம ஆம்ரெஸ்ட் பண்ணிடலாம். 3 மாங்காய் எடுத்தேன், முக்கால் ஜாருக்கு வந்துட்டு இந்த கொட்டை எங்கே இருக்குது, துளியை தூர போடணும். இந்த கொட்டையை நம்ம தூர போடக்கூடாது. என்ன தெரியுமா செய்யணும்? இப்படி கையில் எடுக்கணும். எடுத்து இனிப்பு இருக்குது, லேசாக புளிக்கும் செய்து அவ்வளோ இனிப்பு இல்லை. ஓகே ஓகே, பணம் கொடுத்து வாங்கினது எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் 5 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்திருக்கேன். இப்போ இவ்வளோ போதும். பத்தலைன்னா திருப்பி வேணால் போட்டுக்கலாம். அதிகமாக வேண்டாம், பின்ன ரொம்ப திகட்டிடும். கொஞ்சம் ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆம்ரஸும் சப்பாத்தியும் வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆம்ரஸ் ரெடி. அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்த கலராக இருந்தோ, இப்போ அரைச்சோன்னா நல்லா பழுத்த மாம்பழமாக இருந்தால் நல்லா சூப்பர் கலர் ஆகிட்டு. இப்போ இதை வந்து நான் இதை டேஸ்ட் பண்ண மாட்டேன். சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சீனி பத்தலைன்னு இன்னும் போட்டு அரைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் குழம்பு சூப்பராக சூப்பர் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்து வந்துட்டு. உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த மீன் ஃபஸ்ட்டு நான் கருவேப்பிலை போடலை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட பார்த்தீங்களா? இப்போ மீனோட ஸ்மெல்லே இல்லை, ஃபுல்லாக கருவேப்பிலை ஸ்மெல் தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனும் ரெடி, மீன் குழம்பும் ரெடி. எல்லோரும் வாங்க சாப்பிட. இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி என்ன பார்த்ததில் ஹாப்பியானீங்களா இல்லையா? பிப்பு வச்சிருப்பீங்களா? கண்டிப்பாக சிரிச்சுக்கிட்டே நமக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். மீண்டும் நாளை உங்களிடம், சாரி, மீண்டும் நாளை நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி life style. Tata, bye bye, love you, good night. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம போய் கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம்.